அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரமதானினுடைய மாதத்தில் வரக்கூடிய முதலாவது ஜும்ஆவுடைய நாள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை, ஏழ்மை இவைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானினுடைய மாதத்தின் சிறப்பை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. அதுவும் இந்த சஹருடைய நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த சஹருடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹருடைய நேரம் எப்பொழுது முடிகின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்ந்த சஹாபாக்களிடம் கேட்டபொழுது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சஹர் செய்தோம், பின்னர் தொழுகைக்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்று ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நான் பாங்குக்கும் சஹருக்கும் இடையே எவ்வளவு நேரம் இருந்தது என்று கேட்டதற்கு, அதற்கு அவர் 50 குர்ஆனினுடைய வசனங்கள் ஓதக்கூடிய நேரம் இருந்தது என்று ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சஹருடைய நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான்.
ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். லைலத்துல் கத்ரில் நம்பிக்கையுடனும் நன்மையும் எதிர்பார்த்து நின்று வணங்குகிறவரின் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, மிகவும் சிறந்த ஒரு மாதம், பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய ஒரு மாதம், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம், மிகவும் சிறந்த மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானினுடைய மாதத்தில் அதிகமாக நல்லமல்களை செய்வோம், அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம், அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிட்டாலும், நாம் இந்த நேரங்களில் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்வான். இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. அதில் ஒரு நேரம் தான் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம், ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம். இந்த நேரத்தில் அதிகமாக நாம் துஆக்களில் ஈடுபடுவோம். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துக்களை கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுவதாக ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகின்றான், நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும். எனவே உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் கெட்ட பேச்சை பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது அவருடன் சண்டையிட்டால் நான் நோன்பாளி என்று அவர் சொல்லட்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக, நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் வாடையை விட விருப்பமானதாகும். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன.
நோன்பு திறக்கும் பொழுது அவன் மகிழ்ச்சி அடைகின்றான். தன் இறைவனை சந்திக்கும் பொழுது நோன்பின் காரணமாக அவன் மகிழ்ச்சி அடைகின்றான் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ். இதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் இரண்டு நேரங்கள் இருக்கின்றது. இந்த நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் ஒன்று தான் இந்த சஹருடைய நேரம், மிகச்சிறந்த நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். சஹர் செய்யுங்கள், ஏனெனில் சஹர் செய்வதில் பரக்கத்துள்ளது என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் இந்த சஹருடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவோம். ஏனைய காலங்களில் தான் நமக்கு தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்லை. அதே போன்று இந்த ரமலானிலே தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவதற்கு மிகச்சிறந்த ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவோம், குர்ஆன்களை ஓதுவோம். அதே போன்று இந்த சலவாத்தை இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு சலவாத். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாஇமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாஇமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் என்ற இந்த சலவாத்தை ஓதுவோம். இதனை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். இதனை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை, ஏழ்மை இவைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைக்கின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமலானுடைய முதல் 10 ரஹ்மத்தினுடைய 10. இந்த ரஹ்மத்தை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. இந்த ரமலானை முழுமையாக அடைந்து முழுமையான நல்லமல்கள் செய்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நரக விடுதலை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.